Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் ஏராளமான திவ்ய பொருட்கள், பூஜை பொருட்கள், மாலைகள், நல்ல விக்கிரகங்கள் இதையெல்லாம் உங்களுக்காக பதிவேற்றம் பண்ணியிருக்கேன் இல்லையா? இந்த திவ்ய பொருட்களினுடைய பலன்கள், அதை எப்படிலாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிற காணொளிகள் இன்னும் கூட நீங்கள் நிறைய கொடுத்தாதான் எங்களுக்கு அதை பயன்படுத்துறதுக்கு வசதியாக இருக்கும். நாங்கள் ஒரே விதமாக தான் அதை நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இப்போது உதாரணத்துக்கு இந்த பதிவில் நாம் அரகஜாவை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் இந்த aragaja அப்படிங்கிறத பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கீங்க. நானுமே கூட aragaja, ஜவ்வாது இதெல்லாம் இல்லாமல் நாள் அப்படின்றத துவங்கவும் மாட்டேன், முடிக்கவும் மாட்டேன். அந்த அளவுக்கு என் கூடவே இந்த ஜவ்வாதும் இந்த அரகஜாவும் பச்சை நிற குங்குமம் இதெல்லாம் வந்து பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கும். இந்த தீர்த்த சொம்பு இதெல்லாம் வந்து தினம்தோறும் நான் பயன்படுத்தக்கூடிய சில முக்கியமான அம்சங்கள். இனி வரக்கூடிய நாட்களில் நம்முடைய திவ்ய பொருட்களை நீங்கள் எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றதுக்கான காணொளிகள் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இன்னைக்கு அரகஜாவை பற்றி நிறைய பேர் இந்த aragaja அப்படிங்கிறத பயன்படுத்திட்டு இருக்கீங்க இல்லையா? இந்த aragaja அப்படிங்கிறத நெத்தியில பொட்டாகவோ மற்றபடி இந்த சுவாமி விக்கிரகங்களுக்கு பொட்டு வைக்கிறதுக்கோ தான் பயன்படுத்தணுமா, வேறு விதமாக பயன்படுத்தக்கூடாதா? இன்னும் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள், நாங்கள்லாம் கூட உங்களுடைய காணொளிகள் பார்க்குறோம். நாங்கள்லாம் இந்த அரகஜாவை எப்படி பயன்படுத்துறது? ஏன்னா நாங்கள்லாம் இந்த பொட்டு அப்படிங்கிறது வைக்க மாட்டோம். அப்போ எங்களுக்கு நல்ல ஒரு அதிர்வலை கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேள்விகள் கேட்டுட்டு இருக்கீங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், சமீப காலமாக நம்முடைய காணொலியில் என்னுடைய அலைபேசி எண்ணை உங்களுக்கு கிளிப்பிங்காக கொடுத்துட்றேன். அது அலைபேசி எண் இருக்கும்பொழுது உங்களுக்கு உங்களுடைய சந்தேகங்களை உடனே கேட்கணும் அப்படின்னும் போது இந்த அலைபேசி எண் உங்களுக்கு உதவியாக இருக்கு இல்லையா? ஒருவேளை லேட் நைட் ஆயிடுச்சு, ஒரு பத்து மணி ஆயிடுச்சு அப்படின்னும் போது ஃபோன் பண்ணி பேசுறது அப்படிங்கிறது நல்ல ஒரு விஷயமாக இருக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், எனக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். இதே எண் என்னுடைய வாட்ஸ்அப் எண். அப்போ நீங்கள் உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் ஒரு வேளை அந்த மெசேஜை பார்த்துட்டேன்னா உங்களுக்கு உடனே ரிப்ளை கொடுத்துருவேன். இல்லை அப்படின்னாலும் மறுநாள் உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை கொடுத்துருவேன். ஏன்னா சமீப காலமாக என்னுடைய ஒரே வேலை என்ன அப்படின்னா, எனக்கு சந்தேகம் அப்படின்னு கேட்கக்கூடிய எல்லாருக்குமே என்னுடைய சைட்லேருந்து உங்களுக்கு அந்த சந்தேகத்தை கிளியர் பண்ணும் விதமாக என்னுடைய ரிப்ளை அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துடும். சரிங்களா? இப்போது நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் இந்த aragaja அப்படின்றத பதிவேற்றம் பண்ணியிருக்கோம். aragaja அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லா மை மாதிரி தான் இருக்கும். இப்போ கண்ணிலலாம் வைக்கிறோம் இல்லையா, அந் அந்த மை மாதிரியே தான் இருக்கும் aragaja. ஆனால் நல்ல வாசனையாக இருக்கும். இந்த வாசனை அப்படிங்கிறது நம்முடைய மனசில் ஒரு தெளிவையும் நம்முடைய சிந்தனையில் ஒரு நேர்த்தியையும் தரக்கூடியது. இந்த வாசனையை நாம் நுகரும்போதே ஒரு வித்தியாசமான ஒரு வாசனையாக இருக்கும். ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குமானா இருக்காது, நல்லா இருக்கும், மைல்டாக இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். அந்த வாசனையை நுகரும்போது நமக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள், மன சஞ்சலங்கள், அடுத்தது என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு யோசனை, இதெல்லாம் போயிட்டு ஒரு தெளிவான சிந்தனை, தெளிவான மனநிலை அப்படின்றது இருக்கும். இந்த aragaja அப்படிங்கிறத நாம் பொட்டாக வைக்கும்பொழுது நாள் முழுக்க அதனுடைய வாசனை அப்படிங்கிறத நாம் ஏதோ ஒரு வகையில் நாம் நுகர்ந்துக்கிட்டே இருப்போம். ஏன்னா அந்த அரகஜாக்கு இருக்கக்கூடிய அந்த வாசனை அப்படிங்கிறது காற்றின் மூலமாக நல்லா பரவக்கூடியது. நம்மை சுற்றி இருக்கிறவங்களுக்கு கூட நம்மளால் ஒரு positive எனர்ஜி அப்படிங்கிறத தரக்கூடியது. நம்மளை யாராவது கோபத்தில் பார்த்தாலும் கூட, நம்ம மேலே யாராவது ஒரு வெறுப்புணர்ச்சியோடு இருக்காங்க அப்படின்னு சொன்னாலும் கூட, அந்த அரகஜாவை நம்ம பயன்படுத்தும் போது நாம் எப்பொழுதும் பாதுகாப்பாக இருக்கலாம். நம்மக்கிட்ட கோபத்தோடு வரவங்க கூட அட இவங்ககிட்ட என்னத்தை பேசுறது அப்படின்னு கோபம் தணிஞ்சு போகிற அளவுக்கு இந்த aragaja அவங்களுக்கு இருக்கக்கூடிய மனநிலையை மாற்றக்கூடியதாக இருக்கும். நமக்கு மட்டும் கிடையாது, நம்மக்கிட்ட யாரெல்லாம் கோபத்தை காட்டுறதுக்கு வராங்களோ அவங்களுடைய மனநிலையை கூட மாற்றக்கூடியது இந்த aragaja. இந்த அரகஜால ஏராளமான திவ்ய பொருட்கள் சேர்க்கப்பட்டிருக்கு. ஜவ்வாது, புனுகு, சிகப்பு சந்தனம், கடுக்கா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த அரகஜால சேர்த்துருக்காங்க. இந்த aragaja இவ்வளவு விஷயங்களையும் சேர்த்து ஒரு களிம்பாக வெளிவரும்போது நல்லா கருப்பு நிறத்தில் அந்த களிம்பு அப்படிங்கிறது வெளியே வருது. இந்த அரகஜாவை தான் நம்ம அந்த ஆலயங்கள்லாம் சுவாமிக்கு இந்த உற்சவருக்கெல்லாம் திருஷ்டி போட்டு வைக்கிறாங்கல்ல, இந்த aragaja தான் வைப்பாங்க. சுவாமிக்கு அலங்காரம்லாம் பண்ணிட்டு திருஷ்டி வைக்கிறாங்க இல்லையா, திருஷ்டி கழிக்கும்போது பொட்டு வைக்கிறாங்க இல்லையா, அது இந்த பொட்டாக இருக்கும். சில நேரங்களில் இந்த யாகம்லாம் வளர்த்து அதற்கு பிறகு பூர்ணாகுதி தந்து, அந்த பூர்ணாகுதி தந்த பிறகு அந்த மை இருக்குது பார்த்தீங்களா, அதையும் அந்த திருஷ்டிக்காக வைப்பாங்க. தினம்தோறும் ஆலயங்களில் சுவாமிக்கு ஏதாவது ஒரு வகையில் இந்த aragaja அப்படின்றத பயன்படுத்துவாங்க. இந்த அரகஜாவை நாம் பயன்படுத்தும் போது நமக்குள்ள ஏராளமான நல்ல மாற்றங்கள் நாம் உணர முடியும். இந்த aragaja நம்முடைய Sindinga nine dot com onlineshop இல் பதிவேற்றம் பண்ணியிருக்கு. வழக்கத்தை விட நிறைய பேர் அதிகமாக வாங்கக்கூடிய ஒரு பொருளாக இந்த aragaja இப்போ இருக்குது. இதற்கு காரணம் என்னென்னா, இந்த ஒரு துறையில் நான் போன வருஷம், ரெண்டு வருஷம் முன்னாடி, அஞ்சு வருஷம் முன்னாடிலாம் இல்லைங்க, பத்து வருஷத்துக்கு மேலே இந்த சோஷியல் மீடியாவில் உங்களுக்கு நிறைய காணொளிகள் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
எல்லாருக்கும் எப்போ எது தேவை அப்படிங்கிறத உணர்ந்து தக்க சமயத்தில் உங்களுக்கு தேவையான பதிவுகளையும் உங்களுக்கு தேவையான திவ்ய பொருட்களையும் என் மூலமாக உங்களுக்கு தரும்பொழுது எனக்கு அது ஒரு விதமான மன ஆறுதலை கண்டிப்பாக எனக்கு தரதா செய்யுது. என்கிட்ட நீங்கள் வாங்கும்போது உங்களுக்கும் அதனுடைய அதிர்வலை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பத்து வருட பயணத்தில் எவ்வளவோ விஷயங்கள் நான் பார்த்தாச்சு. அத்தனையும் சந்தித்த பிறகு நான் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு தெளிவான ஒரு முடிவோட இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு நல்ல பொருளை மட்டுமே கொடுக்கணும், சுத்தமான பொருளை மட்டுமே தரணும் அப்படிங்கிற ஒரே வைராகியத்தோட இன்னைக்கு வரைக்கும் நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் இருக்கக்கூடிய அத்தனை திவ்ய பொருட்களும், அத்தனை பூஜை பொருட்களும், அத்தனை ஹோம திரவியங்களும், அத்தனை விக்கிரகங்களும் பார்த்து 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 உங்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இது இன்னைக்கு நேற்று அனுபவம் கிடையாது. பத்து வருட கால அனுபவத்தில் நான் உங்களுக்கு இந்த விஷயங்களெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பை பொறுத்த வரைக்கும் நூறு சதவிகிதம் தரமான சுத்தமான பொருட்களை தான் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியும். சரிங்களா? இப்போ இந்த aragaja அப்படிங்கிறத நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்றே ஒன்று வாங்குறது அப்படிங்கிறது வாங்காதீங்க. என்னம்மா நாங்கள் எத்தனை வாங்கணுன்றதையும் நீங்களே சொல்லிடுறீங்க அப்படின்னு தோணுதுங்களா? ஆமாங்க. ஏன்னா இந்த aragaja அப்படின்றத ஒரு ரெண்டு மூணு வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் தனிப்பட்ட முறையில் பயன்படுத்துறதுக்காக ஒன்று, உங்களுடைய பூஜை அறையில் பூஜைக்காக பயன்படுத்துறதுக்கு ஒன்று, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு போகும்பொழுது அந்த ஆலயத்தில் சுவாமிக்காக கொடுக்கக்கூடியதாக இருக்கட்டும் ஒன்று. இப்படி மூணு நாலுன்னு வாங்கி வச்சுக்கோங்களேன். மொத்தத்தை உங்கள் வீட்டில் ரெண்டு இருக்கணுங்க. உங்களுக்கு ஒன்று, உங்கள் பூஜை அறையில் ஒன்று. அதை தவிர்த்து நீங்கள் எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் போகிறீங்களோ அங்கெல்லாம் சுவாமிக்கு இந்த அரகஜாவை கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய, உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கண் திருஷ்டி, தேவையில்லாத அதிர்வலைகள், எதை எடுத்தாலும் தாமதமாகுது அப்படின்ற ஒரு நிலை, இதெல்லாம் மாறும். இது நூற்றுக்கு நூறு உண்மை இது. அதனால இந்த aragaja மட்டும் கிடையாது, இதற்கு அடுத்தடுத்து தரக்கூடிய அத்தனை பதிவுகளிலேயும் நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பினுடைய பொருள்களினுடைய மகத்துவத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்ப்பேன். ஏன்னா இது இன்னைக்கு நேற்று ஆரம்பித்த பயணம் கிடையாது. பத்து வருஷத்துக்கு மேலே நான் இந்த துறையிலிருந்து எல்லா திவ்ய பொருட்களையும் பயன்படுத்தி அதனுடைய பலன்களையும் அனுபவித்து இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொன்னால், நல்லா இருக்கேன் அப்படின்றத காட்டிலும் சந்தோஷமாக இருக்கேன்.
என்னுடைய கடமைகள் அத்தனையும் நான் முடிச்சுட்டு உங்களுக்காகவே இன்னும் நிறைய நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு மன திடத்தோட உங்ககிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நம்மளுடைய Sindinga nine dot com online shop பொருட்கள் அத்தனையும் எனக்கு எப்படி நல்ல அதிர்வலையை தருதோ உங்களுக்கும் அதே அதிர்வலையை தரும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருக்குது. ஏன்னா அத்தனைக்கும் நான் பூஜைகள் செஞ்சு உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? இந்த aragaja அப்படிங்கிறது நம்முடைய Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். வாங்கும்பொழுது நாலஞ்சா வாங்கிக்கோங்க. நீங்கள் ரெண்டு வச்சுக்கோங்க. ஒன்று உங்களுடைய தனிப்பட்ட யூஸ்க்காக, இன்னொன்று உங்களுடைய பூஜை அறையில். மீதி நீங்கள் எத்தனை வாங்கினாலும் நீங்கள் எந்தெந்த ஆலயத்துக்கெல்லாம் போகிறீங்களோ அந்தந்த ஆலயத்துலலாம் அந்த aragaja அப்படிங்கிறத சுவாமிக்கு கொடுத்துருங்க. அந்த சுவாமிக்கு நீங்கள் கொடுத்த aragaja அப்படிங்கிறது திருஷ்டி பொட்டாக போய் சேரும் பொழுது அந்த சுவாமிக்கு மட்டும் திருஷ்டி கழியாது, உங்களுக்கும் சேர்த்தே எல்லா திருஷ்டிகளும் கழியும் அப்படிங்கிறது உண்மை. இப்போ இந்த aragaja அப்படிங்கிறத இஸ்லாமிய சகோதர சகோதரிகள், கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தலையில் உச்சந்தலையில் நீங்கள் வச்சுக்கலாம், ஐப்ரோவில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கும்பொழுது ஐப்ரோவும் நல்லா வளரும், நல்லா அடர்த்தியாக இருக்கும். தலையில் வைக்கும்போது திருஷ்டிகளும் காணாமல் போயிடும். இது வந்து ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள், கைம்பெண்கள் யார் வேணாலும் வைக்கலாம். எந்த ஒரு தடையும் இந்த aragaja வைக்கிறதுல கிடையாது. சரிங்களா? இந்த தகவல் பயனுள்ள தகவலாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேறு ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.